ஹாய், ஹலோ, வணக்கம்ங்க. உங்களுக்கு தெரியுமா தூக்கம் நம்ம உடம்புக்கு எவ்வளோ முக்கியம் அப்படிங்கிறது? என்ன காரணம் அப்படின்னா, பொதுவாக உடல் ஆரோக்கியத்திற்கு உணவு எவ்வளோ அவசியமோ அதே அளவு அவசியம் தூக்கம். நம்ம ஏற்கனவே நிறைய வீடியோஸ் இதை பற்றி போட்டிருக்கோம், தூக்கத்தை பற்றி நிறைய பேசியிருக்கோம். என்னென்னா, அதாவது தூக்கம் இல்லை அப்படின்னா சில வகையான மனப்பிரச்சனைகளை உருவாக்கும் அப்படிங்கிறது எல்லாத்துக்குமே தெரியும். அடுத்த நாள் சரியாக நம்மளால் இயங்க முடியாது அப்படிங்கிறது எல்லாத்துக்குமே தெரிய ஒரு விஷயம். அதனால் உடல் ரீதியாக என்னென்ன மாற்றங்கள் வரும் அப்படிங்கிறத குவைத்தில் ஒரு நிறுவனமான டிடிஐ அப்படிங்கிற ஒரு நிறுவனம் ஒரு சர்வே எடுத்திருக்கு. அதாவது உடல் ஆரோக்கியமான ஒரு 237 மனிதர்களை தேர்ந்தெடுத்து அவங்கள ஒரு 2 நாள் தூங்க விடாமல் பண்ணி ஒரு ஆராய்ச்சி பண்ணியிருக்கிறாங்க. ஸோ அப்போ என்ன ஆகும்னா, அந்த ஆய்வாளர்கள் ஆரோக்கியமான உடல்வாகு கொண்ட ஒரு 237 பேரை எடுத்து தூங்காமல் இருக்கும்போது அவங்களோட உடல்ல NCM, அதாவது நான் கிளாசிக் மோனோசைட்ஸ் அப்படிங்கிற ஒரு வகையான வெள்ளை அணுக்கள் உற்பத்தி அபரிவிதமாக இருக்கிறத ஆராய்ச்சி பண்ணுறாங்க. ஸோ இது என்ன ஆகும் அப்படின்னா, பொதுவாக அவங்க வழக்கம் போல் சாதாரணமாக தூங்கி எழும்போது இதோட உற்பத்தி திறன் வந்து ரொம்ப கம்மியாக இருக்குது. இந்த NCM, அதாவது நான் கிளாசிக் மோனோசைட்ஸ் அப்படிங்கிற அந்த செல்களோட உற்பத்தி மிகவும் குறைவாக இருக்குது நார்மலாக தூங்கி எந்திரிக்கும் போது. இவங்க தூக்கமின்மையினால இதோட உற்பத்தி வந்து ரொம்ப அசாதாரணமாக இருக்குது. சார், இந்த உற்பத்தி அசாதாரணமாக இருக்கிறதுக்கும் இது கம்மியாக இருக்கிறதுக்கும் என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மேஜர் காரணம் தூக்கம் தான் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி, அடுத்த 2 நாளில் இதோட தாக்கம் வந்து ரொம்ப கம்மியாயிட்டே போகுது. இந்த NCM அப்படிங்கிறது வேற ஒன்றும் இல்லைங்க, நம்மளோட நோய் எதிர்ப்பு ஆற்றலை பெருக்கக்கூடிய ஒரு வகை செல் தான் இந்த NCM. இது நம்மளோட வெள்ளை அணுக்கள் வகையை சேர்ந்த ஒரு செல், ரைட்? ஸோ என்னன்னா, இதோட எண்ணிக்கை வந்து உற்பத்தி ஆகிறது நல்லது தான். எப்போ உற்பத்தி ஆகணும் அப்படின்னா, நம்மளுக்கு ஒரு உடம்பு சரியில்லை, ஒரு காயம் ஏற்படுது, ஒரு கீறல் ஏற்படுது, அந்த நேரத்தில் இந்த பிளட் கிளாட் பண்ணுறதுக்கு இதுக்கு எல்லாத்துக்கும் இது தேவை. பட் அசாதாரணமான நேரங்களில் உற்பத்தி ஆகிறது மிகவும் தவறு அப்படின்னு சொல்லி இந்த ஆராய்ச்சியில் சொல்ல வந்திருக்கிறாங்க. இதனால சாதாரண வயிற்று வலியிலிருந்து காய்ச்சல்ல இருந்து சில விதமான புற்றுநோய்கள் வரை ஏற்படும் வாய்ப்புள்ளது அப்படிங்கிறதையும் அந்த ஆராய்ச்சி நிறுவனம் சொல்லியிருக்கிறாங்க. ஆகவே தொடர் தூக்கமின்மை என்பது மிகவும் ஆபத்தானது அப்படின்னு சொல்றாங்க. நாம வந்து சொல்றேன், டே ஷிஃப்ட்ல இருந்து நைட் ஷிஃப்ட் போறவங்க, நைட் ஷிஃப்ட்ல இருந்து டே ஷிஃப்ட்டுக்கு மாறுறவங்க, அந்த யூகே டைமுக்கு ஒர்க் பண்றவங்க, யூஎஸ் டைமுக்கு ஒர்க் பண்றவங்க, இவங்களோட இதெல்லாம் பார்க்கும்போது இந்த உடல் ரீதியா நிறைய பிரச்சனைகள் கொடுக்கும். உடல் பருமன், அந்த தூக்கமின்மை அப்படிங்கிறதுனால ஏற்படக்கூடிய என்ன சொல்றது, வயிற்று வலி, என்ன அப்புறம் வயிற்றில் ஏற்படக்கூடிய அல்சர், இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே புற்றுநோய் வரைக்கும் கொண்டு போய் விடும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஆராய்ச்சி நிறுவனம் தங்களோட முடிவை சொல்லியிருக்கிறாங்க. ஆகவே தொடர் தூக்கமின்மை என்பது மிகவும் ஆபத்தானது அப்படின்னு சொல்றாங்க. வேலை சூழலில் ஏற்படும் மாற்றம், அதிக நேரம் கணினியை பயன்படுத்துவது, டிஜிட்டல் திரைகளில் பார்த்தல் ஆகியவற்றால் தூக்கம் கெடுது. இது நம்ம ஏற்கனவே நிறைய பேசியிருக்கோம். அதாவது டிஜிட்டல் ஸ்கிரீன்ஸ்னால எவ்வளவு நம்மளோட தூக்கம் பாதிக்கப்படுது அப்படின்னு. ஸோ அப்போ ஒவ்வொரு மனிதனுக்கும் குறைந்தபட்சம் 8 மணி நேரமாவது ஒரு ஆழ்ந்த தூக்கம் வேணும். ஆழ்ந்த தூக்கம் அப்படிங்கிறது வந்து உங்களோட சப்கான்ஷியஸ் மைண்டு முதற்கொண்டு உங்களுக்கு நல்ல ஒரு உறக்கத்தை கொடுக்கணும். அப்போதான் இந்த பாடி வந்து அடுத்த நாளைக்கு தேவையான எனர்ஜி எடுத்துக்கிட்டு ரெஜுனுவேட் ஆகி அடுத்த நாள் நீங்கள் ஆக்டிவாக வேலை செய்ய முடியும் அப்படிங்கிறது தான் அந்த மருத்துவர்களோட கருத்து. நன்றி, வணக்கம்.